நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இன்றைக்கி போயஸ் கார்டனில் வாக்கிங் போகும்போது ஒரு நபர் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து தலைவருக்கு கை குலுக்குறாங்க. அப்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து அதை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. தலைவர் வந்து இப்போ தான் கூலி படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு சில தினங்களுக்கு முன்னாடி சென்னை திரும்பினாங்க. தலைவர் சென்னையில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக காலையிலையும் மாலையிலையும் வாக்கிங் போகிறது வழக்கம். அந்த டைமில் யாராவது ரசிகர்கள் பார்க்குறாங்க, அவங்க கூட புகைப்படம் எடுக்கணும்னாலும் தலைவர் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையுமே சொல்லாமல் தலைவர் அவங்களுக்கு புகைப்படம் எடுத்து கொடுக்குறாங்க. நிறைய புகைப்படம் இந்த மாதிரி வெளியாக இருக்குது. இப்போவும் இந்த புகைப்படம் தான் வெளியாகி ரொம்ப வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட அந்த ஸ்மைலே பார்த்துட்டே இருக்கலாம் போல். இப்போ வர நடிகர்களே கூட 10 பாடி கார்டை கூப்பிட்டு தான் வெளியே வர்றாங்க. ஆனால் உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்துக்கிட்டும் தலைவர் வந்து வாக்கிங் அவர் பாட்டுக்கு தனியாக போயிட்டு தனியாக வர்றாரு. இதுக்கு தான் தலைவரை வந்து எளிமையானவர் அப்படின்னு எல்லாருமே கொண்டாடுறாங்க.